மாலை சூலை ஓலை காலை என்னன்னு தெரியுதா? மாலை பாலை அப்படின்னா ஞான சம்பந்தர் குட்டி பிள்ளையாக இருக்கும் பொழுது அழுதாரு. சிவ பார்வதி வந்து அமிர்தம் பால் கொடுத்து தன் பக்கம் சேர்த்துக்கிட்டு, அதுதான் பாலை கொடுத்து தன்னை பக்கம் வச்சுக்கிட்டாங்க. இது ஒன்று. சூலை நோய் வயிற்றுல திருநாவுக்கரசர் வயிற்று வலியை கொடுத்து தாம் பக்கம் சேர்த்துக்கிட்டாரு. ஓலை சுந்தரருக்கு திருமணம் நடக்கும் பொழுது உங்கள் பாட்டன் பூட்டன் ஓலை எனக்கு நீ அடிமை சொல்லி ஓலையை காமிச்சு தாம் பக்கம் கொண்டு வந்து விட்டார். அடுத்து காலை தலையில் வச்சு தீட்சை கொடுத்துருக்காரு மாணிக்க வாசகருக்கு. நன்றி.